யோகி மிகுந்த மகிழ்ச்சியுடன் ரசித்துக் கொண்டிருந்தார். அவனுக்கோ அங்கிருந்து எழுந்து ஓடிவிடலாமா என்றிருந்தது. யோகி அவன் கையை கெட்டியாக பிடித்திருந்தார். இசையும் நாட்டியமும் முடிந்தன. யோகி அவர்களுடன் பேச ஆரம்பித்தார். அவன் வெடுக்கென யோகியின் கையை உதறிவிட்டு எழுந்து நின்றான். யோகி அவனையே பார்த்தார். சுவாமி, எனக்கு உடம்பு முடியவில்லை, நான் போகணும் சுவாமி, அவன் சொன்னான். இன்னும் சிறிது நேரம் இந்த பிச்சைக்காரனோடு இருக்கலாமே. யோகி அவனை கருணையோடு நோக்கினார். இல்லை சுவாமி, நான் போகிறேன், அவன் பிடிவாதமாகச் சொன்னான். சரி, போய் வரலாம். யோகி அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். அந்த இடத்திலிருந்து அவன் புறப்பட்டான். தான் தங்கியிருந்த விடுதி நோக்கி விரைந்தான். அவனுக்கு கோபமும் அழுகையும் மாறி மாறி வந்தன. யோகி அவன் குறைகள் அனைத்தையும் கேட்டு